Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான லொக்கேஷனில் அமையப்பட்டுள்ள ஒரு 4 தனித்தனி வீடுகளை தான் வந்து பார்க்க போகிறோம். 4 வீடுமே பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் வீடு தான். டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான வீடு. வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த 4 வீடுமே பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்குது. வீடு இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த பாளையங்கோட்டை சர்க்கிளில் நிறைய வீடுகள் எல்லாமே கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டை பற்றி தான் நம்ம ஃபுல் ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். இந்த லேஅவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 8 வீட்டுக்கிட்ட பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி. இந்த 4 வீடுகள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேலைகள் எல்லாமே முடிஞ்சு தெளிவாக இருக்குது. நீங்கள் உடனே குடியமர்ந்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு DTCP approved land, plan approval எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. ரோடு வந்து பார்த்திங்கன்னா 23 அடி ரோடில் நல்லா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ஃபேஸிங்கில் நீங்கள் வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம எலிவேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எலிவேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக சூப்பராக இருக்கும். கார் பார்க்கிங் எல்லா ஃப்ளாட்டுக்குமே வந்து உங்களுக்கு வந்துடும். இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டையில் ரெட்டியார்பட்டி பைபாஸ் பக்கமே இந்த லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லொக்கேஷனில் பார்த்திங்கன்னா வீடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு சேல்ஸ் ஆயிரும். ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வீட்டோட ரேட்டு 43 லட்ச ரூபா, 41 லட்ச ரூபா இந்த பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் அவங்க டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு, அப்புறம் கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள் எல்லாமே நிறைய போட்டிருப்போம். நிறைய பேர் அதை பார்த்து நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. அதே மாதிரி நம்ம வந்து டைரக்ட் ஓனரோட நம்பரும் கொடுத்து நிறைய ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தந்திருப்போம். அவங்களே உங்களுக்கு ஃபாலோ பண்ணி முடிக்கிற மாதிரி இருந்தால் ஓனரோட ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இப்போ ஓனரோட நம்பரையும் நம்ம தந்துடுவோம். அதே மாதிரி உங்கள் திருநெல்வேலி சர்க்கிளில் உங்களோட ப்ராப்பர்ட்டி வீடுகளோ எதுவும் விற்கிறதுக்கு இருந்தால் இந்த வீடியோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம விற்று தரலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா லோன்லேருந்து எல்லாமே அவங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் 2 ஃப்ளாட் வந்து இருக்குது. அதில் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு ஃப்ளோர் பிளான்லாம் உங்களுக்கு விரும்பின மாதிரி கூட உங்களுக்கு கட்டி தரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கட்டின வீடுனா இந்த 4 வீடுமே உங்களுக்கு சேல்ஸுக்கு தான் இருக்குது. உடனே நீங்கள் வந்து குடியே வந்துக்கலாம். அதே மாதிரி திருநெல்வேலி சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் எல்லாமே நம்ம நிறைய போட்டிருக்கிறோம். ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து 1.25 லட்ச ரூபாய்க்கு இருந்தே நம்மகிட்ட வந்து இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அன்அப்ரூவ்ட் ஃப்ளாட்டை விட டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுங்கிறத எப்படியுமே உங்களுக்கு ஃபியூச்சரில் நல்ல பெரிய அளவுக்கு உங்களுக்கு டெவலப் ஆகும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் வீடு தான். 2 பெட்ரூமே பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோடு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வுட் ஒர்க் மட்டும் இந்த இதில் வீட்டில் வந்து உங்களுக்கு பண்ணலை. வேணும்னா நம்ம தேவைக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். மற்ற ப்ளம்பிங் அசசரிஸு, மற்ற எலக்ட்ரிக்கல் அசசரி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ்லேருந்து கலர்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு ஹைஃபையான கலர் தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல வெளிச்சமும் காற்றோட்டமாகவுமே இருந்தது. ஹால்லெலாம் பார்த்திங்கன்னா 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு காற்றோட்டமாகவும் நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். இது உங்களுக்கு மேலே லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் லாஃப்ட் டோர் இந்த ஒர்க் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த 4 வீட்லேயுமே பார்த்திங்கன்னா வுட் ஒர்க் எதுவுமே பண்ணியிருக்காது. வேணும்னா நம்ம தேவைக்கு தக்கன பண்ணுற மாதிரி இருக்கும். இது வீடு மட்டும்தான் வரும். வுட் ஒர்க் நம்ம தான் பண்ணிக்கணும். மற்ற ரேட்டு டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு எப்போனாலுமே நீங்கள் சைட் விசிட் வந்து பார்த்துக்கிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாளையங்கோட்டை சர்க்கிளில் இந்த மாதிரி வீடுகள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் யாரும் தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.